அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவை மற்றும் மார்கழி மாதத்தில் அசைவம் சாப்பிடலாமா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். markali matham ஆன்மீகத்திற்கு உரிய மாதம். இறை வழிபாட்டிற்கே உகந்த மாதமாக markali matham இருக்கின்றது. பிரம்ம முகூர்த்த வழிபாடு மிக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த மாதத்தில் ஒவ்வொரு இறைவனுக்குமே ஸ்பெஷலான மாதம்தான். தேவர்களுக்கும் இறைவனுக்கும் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த markali matham காலை பொழுதாகவும் மற்றும் அவங்களுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் இருப்பதனால் இந்த மாதத்தில் இறை வழிபாட்டிற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பது மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். முக்கியமாக இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வாடகை வீட்டுக்கு போகலாமா அப்படின்னா போகக்கூடாது. மார்கழி மாதத்தில் புது வீடு கட்டியிருக்கிறீங்க, பால் காய்ச்சலாமானா காய்ச்சக்கூடாது. மார்கழி மாதத்தில் ஏதாவது ஒரு சுப காரியங்கள் செய்யலாமானா செய்யக்கூடாது. மார்கழி மாதத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடத்த மாட்டாங்க. எந்த ஒரு விசேஷமானதாக இருந்தாலும் அது தை மாதத்திற்கு மாற்றிடுவாங்க. மார்கழி மாதத்தில் விசேஷங்கள் எதுவும் வைக்க மாட்டாங்க. எந்த விசேஷம் மட்டும் வைப்பாங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று மட்டும்தான் வைப்பாங்க, வளகாப்பு மட்டும்தான் வைப்பாங்க. ஏன்னா வளகாப்பு அப்படிங்கிறது 7, 9, 5 இந்த மாதிரி மாதங்களில் தான் வைப்பாங்க. அதாவது 9ஆம் மாதத்தில் வளகாப்பு போடுவாங்க, இல்லைன்னா 7ல் போடுவாங்க. இந்த மார்கழி 7வது மாதமாக அமைந்திருக்கின்றது அல்லது 9ஆம் மாதமாக அமைந்திருக்கின்றது அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தில் வளைகாப்பு மட்டும்தான் பண்ணுவாங்க. மற்ற எந்த சுப நிகழ்ச்சியும் பண்ண மாட்டாங்க. நம்மளால் அடுத்த மாதமாக அதை ஒத்தி வைக்க முடியும். ஆனால் வளைகாப்பு மட்டும் அப்படி பண்ண முடியாது. இப்போ 7வது மாதத்தில் வளைகாப்பு போட முடியல அப்படின்னா 9ல் தான் போட முடியும். இப்போ மார்கழி அவங்களுக்கு 9ஆக இருக்குது அப்படின்னா தையில் அவங்க கையில் குழந்தையே வந்துடும். அப்படி இருக்கும்போது அவங்க மார்கழியில் தான் போட முடியும். வளைகாப்பு மட்டும் நீங்கள் எதையுமே யோசிக்க தேவை கிடையாது. நீங்கள் வளைகாப்பு மட்டும் பண்ணிக்கிடலாம். இப்போ நீங்கள் வீடு பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா பார்க்கலாம். இப்போ வாடகை வீட்டுக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் வீடு இப்போ பார்த்துட்டே இருக்கிறீங்க அப்படின்னா பார்க்கலாம். ஆனால் நீங்கள் பால் காய்ச்சறது தை மாதமோ மாசி மாதமோ இந்த மாதிரி மாதத்தில் தான் பால் காய்ச்சி நீங்கள் போகணும். புதிய வீடு மாற்றம் நம்ம markali matham இல்லாமல் தை மாதத்தில் பண்ணிக்கிடலாம். அதே போல் ஏதாவது வீடு உங்கள் பேரில் எழுதணும் அல்லது ஏதாவது ஒரு இடம் உங்கள் பேரில் எழுதணும், ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே தை மாதத்தில் ஒத்தி வைப்பது ரொம்ப நல்லது. இந்த மாதம் markali matham முழுக்க முழுக்க ஆன்மீகத்திற்குள்ள மாதம். இந்த மாதத்தை சுப நிகழ்ச்சி எல்லாமே கொஞ்சம் ஒத்தி வச்சிருவாங்க, அதாவது அடுத்த மாதத்திற்கு மாற்றிடுவாங்க. அதே போல் இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னா அசைவம் தை பொங்கல் அன்று வாசலில் பொங்கல் வைப்பவர்கள் யாரும் அசைவம் சாப்பிட மாட்டாங்க. எனக்கு தெரிந்து நான் சொல்கிறேன். இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிட்றதும் சாப்பிடாத அவர்களுடைய விருப்பம் தானே தவிர கட்டாயம் கிடையாது. இந்த மாதத்தில் ஆன்மீகத்தில் அதிகமாக நமக்கு ஈடுபாடு இருப்பதனாலே நம்ம அசைவம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா அசைவம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஒரு நாள் உங்களால் பூஜை செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அசைவம் சாப்பிடாமல் நீங்கள் பூஜைக்கு மட்டும் முழு பலன் கிடைக்கிற மாதிரி முழுவதும் நீங்கள் பூஜை செய்வது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து markali matham வந்து அசைவம் ஒருவேளை சாப்பிட்றவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பம் தான், தவறு ஒன்று கிடையாது. ஏன்னா எல்லாமே இதெல்லாம் அவங்கவுங்களுடைய விருப்பம் தான், கட்டாயம் எதுவுமே கிடையாது. இப்போ வந்து நீங்கள் வாசலில் பொங்கல் வைக்க போகிறீங்க அப்படின்னா மார்கழி மாதத்தில் முழுவதும் யாரும் வந்து எனக்கு தெரிஞ்சு அசைவம் சாப்பிட்டது கிடையாது. ஒருவேளை என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா கிராமத்தில் ஃபுல்லாக எந்த மாதிரி பண்ணுவாங்கங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது markali matham முழுவதும் வாசலில் நல்லா கோலம் போட்டு அந்த சாணம் வைத்து அதில் வந்து அந்த பரங்கி பூ, அதாவது அந்த பூசணிக்காய் பூ சொல்லுவாங்களே, அந்த பூ வைத்து தை 1ஆம் தேதி வாசலில் பொங்கல் வைத்து அதை சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. markali matham முழுவதும் அசைவம் வந்து எடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து வில்லேஜ் சைடில் ஃபுல்லாக இந்த மாதிரி நடக்கும். வில்லேஜ் சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி தான் நடக்கும். ஏன்னா தை திருநாள் தான் பார்த்தீங்கன்னா கிராமத்தோட கொண்டாட்டம்னே சொல்லலாம். தை திருநாள் தான் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற முக்கியமான நாள் கிராமத்தை பொறுத்த வரையும். நமக்கு எத்தனையோ பண்டிகைகள் இருந்தாலும், அதாவது தீபாவளியோ இல்லைன்னா பொங்கல் நிறையா விசேஷமானது வந்தாலும் இந்த தை திருநாளை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஏன்னா விவசாயத்திற்கு உரிய மாதம் தான் இந்த தை மாதம். அதாவது இந்த தை மாதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுவடை செய்து நல்லா வசூலாகும். ஆடி மாதத்தில் விதைக்கிறது எல்லாமே இந்த markali தையில தான் அறுவடை பண்ணுவாங்க. இந்த மாதத்துல தான் பார்த்தோன்னா விவசாயத்துக்கு செல்வ செழிப்பு கிடைக்கும். அதாவது அவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அதனால தான் தை திருநாளை வந்து ரொம்ப சிறப்பாக அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாருமே கொண்டாடப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள் இந்த நாள் என்று பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா markali மாதத்தில் அசைவத்தை தவிர்த்துட்டு தை திருநாள் என்று வாசலில் வந்து கலர் கோலம் போட்டு கரும்பெல்லாம் வைத்து மாவிலை தோரணம்லாம் கட்டி பொங்கல் வைத்து அதை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அப்புறம் மாட்டு பொங்கல் வந்து மாடு வைத்திருப்பவர்கள் அனைவருமே அதற்கும் பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழிக்கும் தைக்கும் உள்ள ஒரு சம்பந்தமான மாதம், அதாவது ஒரு பிணைப்பான மாதம். இந்த 2 மாதமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது இந்த கிராமத்தில் இருப்பவர்களுக்கு. அதிகாலை 4 மணிக்கெல்லாம் மார்கழி மாதத்தில் எழுந்திருச்சு கோலம் போட்டு ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. விநாயகர் கோவில் பக்கத்தில் இருக்கும்போது தண்ணீர் ஊற்றிட்டு வருவாங்க. அதாவது இது நாங்கள் எப்படி கொண்டாடுவோம் அப்படின்னா, ஒரு நிறைக்குடம் தண்ணீர் எடுத்துக்கிடணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிக்கும்போது அப்படியே குளிக்கணும். நாங்கள் சோப்பு போட மாட்டாங்க, ஷாம்பு போட மாட்டாங்க, எந்த ஒரு கெமிக்கலும் வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஈர துணியோடு வந்து கோவிலுக்கு போயிட்டு தண்ணீர் ஊற்றிட்டு வருவாங்க. விநாயகருக்கு மற்றும் அரச மரத்துக்கு தண்ணீர் ஊற்றிட்டு வருவாங்க. இதெல்லாம் ஒரு அழகிய தருணம். அதாவது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த மாதம் எப்போ வரும் அப்படிங்கிறத காத்துட்ருப்போம். அதாவது இந்த markali matham விநாயகருக்கு வந்து தண்ணி ஊற்றுறது பார்த்தீங்க அப்படின்னா 3 மாதம் கணக்காக எடுப்பாங்க. அது எப்படின்னா கார்த்திகை கடைசி நாள், அந்த நாள் போயிட்டு விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றுவாங்க. பிறகு markali அந்த 30 நாளும், பிறகு தை 1ஆம் தேதி, மொத்தம் 3 மாத கணக்காக இதை கணக்கெடுத்து விநாயகருக்கு வந்து தினமும் தண்ணீர் ஊற்றுவாங்க. அதில் நமக்கு அந்த 5 நாள் பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நாளை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கிடுவாங்க. தினமும் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றி வருவாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல வரன் அமையும். அந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் நல்ல வரன் அவங்களுக்கு அமையும். அதற்காக தான் போயிட்டு தண்ணீர் ஊற்றுவாங்க. திருமணம் தடங்கள் நீங்குவதற்காக அரச மரத்தடி விநாயகருக்கு போயிட்டு தண்ணீர் நிறைய குடம் தண்ணீர் ஊற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது. அதாவது கிட்டத்தட்ட அபிஷேகம் செய்கிற மாதிரி தான். நம்ம போயிட்டு நம்ம கையாலே விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றிட்டு வருவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த மாதம். விநாயகருக்கே உரிய மாதம் இந்த மாதம். அருகம்புல் வைத்து சூடம் ஏற்றி பத்தி காமிச்சி விளக்கேற்றி வைத்துட்டு ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க இந்த மாதத்தை. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் கிராமத்தில் இருப்பவருக்கு எல்லோருக்குமே இது பிடித்த மாதமாக இருக்கும். இந்த markali matham இறை வழிபாட்டிற்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த தை திருநாள் என்று நமக்கு நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவாங்க இல்லையா? அந்த markali matham முழுவதும் நம்ம எந்த அளவுக்கு இறை வழிபாட்டிற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இறைவனை வழிபாடு செஞ்சு நல்லா காலையில் அதிகாலை சீக்கிரமாக எழுந்து குளித்து கோலம் போட்டு இறைவனை வழிபாடு செய்கிறோமோ அதற்கான பலன் தை 1ஆம் தேதி நமக்கு வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். அதனால் இந்த markali matham முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு ஆண்டாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா ஆண்டாளுக்குரிய மாதம் markali matham. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் ஆண்டாள் கோவில், அங்கே போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். கிருஷ்ணருக்கு உரிய மாதம். கிருஷ்ணரே சொல்லியிருக்காங்க இல்லையா, மாதத்தில் நான் மார்கழி மாதமாக இருக்கிறேன் அப்படிங்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் நல்ல பலன் கொடுக்கும். முடிந்த அளவுக்கு அசைவத்தை தவிர்த்துடுங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில், அதாவது அந்த காலம்னா ரொம்ப காலம் கிடையாது, நான் சின்ன வயசில் இருக்கும்போது கிராமத்தில் யாருமே மார்கழி மாதத்தில் அசைவம் சாப்பிடவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு யாருமே சாப்பிட மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் எல்லாருமே வந்து அசைவம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் உங்களுடைய விருப்பங்கள் எப்படி இருக்கோ அதை மட்டும் பாருங்கள். உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதம் வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா தவிர்த்துட்டு தை திருநாள் அன்று வாசலில் பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தை திருநாளுக்கு ஒரு வாரமாவது நீங்கள் எடுக்காமல் அந்த தை திருநாளை கொண்டாடுங்க. எல்லாமே உங்களுடைய சூழ்நிலை பொறுத்து தான் இருக்குது. இதெல்லாம் பண்ணாமல் இருப்பது ரொம்ப நல்லது. சூழ்நிலை காரணமாக அசைவ சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா ஒன்றும் அதுக்காக ஒன்றும் செய்ய முடியாது. அது நம்மளுடைய சூழ்நிலை அப்படின்ட்டு ஏற்றுக்கொண்டு நீங்கள் சிறப்பாக இந்த மாதத்தை வந்து முடிந்த அளவுக்கு ஆன்மீகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.